விருச்சிக ராசி திறமையும் கடின உழைப்பும் எடுத்த காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பும் உள்ளவர் நீங்க தாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு காலபுருஷனுக்கு எட்டாவது இடம், காலபுருஷனுக்கு எட்டாவது இடம். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்காரு கோச்சாரத்துல. அது மட்டுமில்ல, ஒன்றுக்கும் ஆறுக்கு உரியவர் ரெண்டுல இருக்காரு. ஒன்றுக்கும் ஆறுக்கு உரியவர் உங்களுடைய ராசிநாதன் மிக சிறப்பாக தனகாரனாக இருக்கிறார், செல்வத்தை கொடுக்கக்கூடிய இருக்கிறார். சேர்க்கையில் சரியில்லை, சேர்க்கையில் கொஞ்சம் சரியில்லை, அவ்வளவுதான். அந்த சேர்க்கையில கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் கிட்டத்தட்ட எல்லா கஷ்டத்தையும் நீக்கி ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்குது. உங்களுடைய எதிர்காலத்தில் உருவாக்குது. அந்த எதிர்காலத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வாருங்க. பாருங்க, ரெண்டுக்கும் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் உரிய ரெண்டு ஏழு புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்கள் அந்த களத்திரக்காரனோட யார் சேர்ந்திருக்காங்கன்னு பாருங்க. நிச்சயமா செவ்வாய் கேது சேர்ந்திருக்கணும், இல்லைன்னா சுக்கிரன் சேர்ந்து சேர்ந்திருக்கணும். எந்த பாவகத்திலேயாவது அப்படி இருந்தால் தான் லேட், இல்லைன்னா ஒரு காரியத்துக்கும் லேட் இல்லை. அது திருமணமாக இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை ஏஜென்சியாக இருந்தாலும் சரி, இல்லை நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களாக இருந்தாலும் சரி சரி எதாக இருந்தாலும் அங்கே உங்களுக்கு அது தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் இனிமேல் குறைவு. அந்த தடை கிடையாது. இனிமேல் அந்த தடையெல்லாம் அடைபட்டு போகக்கூடிய நேரம் இப்போது விருச்சிகத்துக்கு. இன்னும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு அதை விட சிறப்பு. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா, ப தொண்ணூறு பர்சன்ட் மேக்சிமம் நல்லதாக இருந்திருக்கும் ராகு கேது பயிற்சி சனி பயிற்சியில். ஆனால் அந்த ஒன்று அஞ்சுக்கு மேலே வரும்போது அந்த பத்து பர்சன்ட் மைனஸும் ப்ளஸில் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா குரு பலம் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு குரு பலம் சமசப்தம பார்வை உண்டு. அப்போ விருச்சக ராசி என்ன, எல்லா செய்கையும் கண்டிப்பாக நடத்தே தீரும். அதே சமயத்தில் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா இருப்பதனால், காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா இருப்பதால் கொஞ்சம் கவனமாக பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய், ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ரீதியாக கவனம், நீச்சம், சந்திர நீச்சம். உடல் ரீதியாக சந்திர நீச்சம் ஆகும்போது அங்கே நம்ம எப்படி இருக்கணும்? அப்போ அம்மனுக்கு என்ன காப்பு வாங்கி சாப்பிடணும்.
ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு வாங்கி சாத்துங்க. அம்மனுக்கு எண்ணெய் காப்பு, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்க. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறோம். அந்த ரணமாக அருள்மிகு ராமபிரானையும் லக்ஷ்மணையும் தூக்கி கொண்டு வரும் பொழுது தன்னுடைய வில் அம்புகளால் துரியோதனுடைய ஆள்கள் எல்லாம் அந்த அசுரர்கள் ராவணேஸ்வரனுடைய ஆட்கள் எல்லாமே அம்பை எய்துறாங்க. எய்யும்போது என்ன ஆகுது? எல்லாமே காயம்பட்டு ரணகலமாக இருக்குது. அதற்கு ஆத்துறதுக்கு வெண்ணெய். அதே போல் உங்கள் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய உஷ்ணமாக இருந்தாலும் சரி, ரண காயங்களாக இருந்தாலும் சரி, நிச்சயம் அது மனக்காயமாக இருந்தாலும் சரி, ரணக்காயமாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அந்த காயத்தினுடைய தன்மையை, அந்த வேகத்தை குறைக்கும். அந்த காயத்தினுடைய எரியுதுங்கிறோம். அப்போ என்ன நம்ம ஏதாவது போடுறோம், போட்டோன்னா அதிகமாதிரி அப்புறம் குணமாறும். அதே மாதிரி தான் வெண்ணக்காப்பு. உடல் ரீதியாக கண்டிப்பாக வெண்ணக்காப்பு சாத்துங்க, நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். விருச்சிக ராசினருக்கு ஏன்னா ரொம்ப முக்கியம். விருச்சிகத்துக்கு விருச்சிக ராசி நேர்களுக்கு சந்திரன் நீச்சமானதால் உடல் ரீதி பாதிப்பை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். அடுத்து ஜவுளியாக இருந்தாலும் சரி, நீர் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலாக இருந்தாலும் சரி, ஜவுளியாக இருந்தாலும் சரி, நீர் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலுக்கு நீங்கள் தான் உச்சம், நீங்கள் தான் உச்சம். வெளிநாடு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, வந்துடுது சாமி, இன்னும் வரா வந்தா வந்தாங்கிறாங்க, இன்னும் வர மாட்டேங்குது, வந்துடும். அந்த அப்ப அந்த மேற்கொண்டு அந்த பத்து பர்சன்ட்டுக்குள்ள தான் இருக்கிறீங்க நீங்கள். அப்போ பத்து பர்சன்ட் குறிப்பெல்லாம் வந்துடுது. அப்போ விருச்சிகத்துக்கு ஒன்று அஞ்சில் அந்த வெளிநாட்டுக்கு இப்போ முயற்சி இல்லாமல் இருந்தால் வராதில்லை. அப்போ முயற்சி பண்ணினவங்களுக்கு கண்டிப்பாக அப்ராடு கண்ட்ரி வாழ்க்கை உண்டு. அதே போல் மனைவிமார்கள்ட்டையும் அவங்க மூலம் உங்களுக்கு வருமானமும் உண்டு. குறிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கும் மேச ராசிக்காரர்களுக்கும் மனைவி மூலம் வருமானம் எப்போதும் உண்டுங்க. போதுமா? மேசராசி நேயர்களுக்கும் விருச்சக ராசி நேயர்களுக்கும் மனைவி மூலம் நிச்சயமாக உண்டு. சந்தேகம் இருந்தால் கேட்காதீங்க, உங்கள் ஜாதகத்தை பாருங்க. நிச்சயமாக முருகன் வழிபாடு கொஞ்சம் நல்லா பண்ணிக்கோங்க. முருகன் வழிபாடு கொஞ்சம் நல்லா பண்ணிக்கோங்க. செவ்வாயில் வருவாய் அருள்மிகு வல்லக்கோட்டை முருகன் சென்னையில் ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் போகிற வழியில் ஏழு வெள்ளிக்கிழமை போங்க, ஏழு வெள்ளிக்கிழமை போங்க. ஒரு ஆறு நீதி மையத்துங்க. ஏழு வெள்ளிக்கிழமை ஏழு வெள்ளிக்கிழமை போங்க. ஏழு அடியில் பிரதிஷ்டை பண்ணி அவர் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார், அருள்பாலிக்கின்றார். வல்லக்கோட்டை முருகனை மன உருகி கேளுங்க. எந்த கோட்டையும் நீங்கள் கட்டலாம்.